ஜாதகத்தில் எல்லா கிரகமும் நன்மையை செய்யாது, எல்லா கிரகமும் பிரச்சனையை தராது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் நன்மையை தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னு நீங்கள் முத பார்க்கணும். ஒரு கிரகம் உங்களுக்கு வந்து 6, 8, 12 இருக்கலாம். ஆனால் அந்த கிரகம் நீங்கள் கெடுதல் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. சில பேர்த்துக்கு 1, 5, 9 கிரகம் இருக்கலாம். அந்த கிரகம் நல்லது பண்ணுதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இது மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. 1, 5, 9 இந்த பாவங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மைக்கு புறம்பான பலன்களை செய்வதற்கும் வாய்ப்புண்டு. 6, 8, 12 இருக்கக்கூடிய கிரகங்கள் தீமைக்கு பதிலாக நன்மையை செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எந்த கிரகம் நன்மையை தரும், எந்த கிரகம் தீமையை தரும்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதனால் டிஃபால்ட்டாக நம்ம வந்து 1, 5, 9 இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை தரும், 6, 8, 12 இருக்கக்கூடிய கிரகங்கள் தீமையை தரும் நம்ம பொதுவாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் பலன்கள் கண்டிப்பாக வேறுபடும். அது எப்படி அப்படின்னா, இப்போ 1, 5, 9 இந்த பாவங்கள் ஒருவருக்கு திதிசூன்யமாகி அல்லது அந்த பாவங்களில் அந்த பாவாதிபதி நீசமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த அமைப்பு வந்து ஒரு நன்மையை தராது. மாறாக 6, 8, 12 இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாக நம்ம கெடுதல் தரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அந்த கிரகங்கள் நீசமாகி அஸ்தங்கமாகி வக்ரமாகி திதிசூன்யத்தில் பாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த விஷயம் உங்களுக்கு தீமையோட அளவை குறைச்சிடும். அப்போ நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள், எல்லா கிரகங்களும் நன்மையை தராது, எல்லா கிரகங்களும் தீமையை தராது. நன்மையை தரக்கூடிய கிரகங்கள் தீமையை தரும், தீமையை தரக்கூடிய கிரகங்கள் நன்மையை தரும். இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறதுனா, ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் அந்த கிரகம் எத்தகைய பலன்களை தரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இவை எல்லாமே பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.